ராதே ராதே. ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? பனம்பழம் ஒன்று எடுத்துக்கலாம். ஒரு ஒரு பனம்பழத்தில் நாலு கொட்டை மூணு கொட்டை அந்த மாதிரி இருக்கும் இல்லைங்களா? அதை நல்லா பழுத்த அப்புறமா அந்த கருப்பு கலர் தோலை வந்து நம்ம எடுத்துகிட்டு மீதி இருக்கிற அந்த பனம்பழத்தை இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கணும் இந்த கேக் செய்கிறதுக்கு. ஒடிசாவில் இந்த கேக்கோட பேர் பொடப்பிட்டான்னு சொல்லி சொல்லுவாங்க. தலை பொடப்பிட்டா. தலை அப்படின்னா நொங்கு, நொங்கு தான் வந்து ஒடியாவில் தலை அப்படின்னு சொல்லுவாங்க. கொஞ்சா தலோ பச்சிலா தலோ அப்படின்னு சொல்லுவாங்க. கொஞ்சான்னா பச்சையாக இருக்கிறது, அதாவது பழுக்கலை. இப்போ அது வந்து நல்லா பழுத்த அப்புறமா பச்சில்லான்னு சொல்லுவாங்க. அதை வந்து இப்படி எடுத்து அந்த உள்ளே இருக்கிற அந்த தோலை மட்டும் நம்ம கையில் வந்து நல்லா புழிஞ்சு அதுலேருந்து சாறு எடுத்துக்கணும். இந்த மாதிரி ஒரு பழத்துலேருந்து நம்ம எடுத்த சாறை த ஒரு வேளை ரொம்ப கெட்டியாக இருந்ததுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சுடுதண்ணி ஊற்றி அதை நல்லா நம்ம புழிஞ்சு புழிஞ்சு சாறு எடுத்துக்கணும். நிறைய சாறு எடுத்து அதை நம்ம யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறமா ஒரு நல்ல சுத்தமான காட்டன் துணியை துவைச்சி அதை வந்து இதை வடிகட்டிக்கணும். நம்ம வந்து இதை ஒடிசாவில் ட்ரெடிஷ்னல் வேலை எப்படி செய்கிறாங்கன்னு சொல்கிறத நான் காட்டுறேன். மற்றபடி நம்ம வீட்டிலையே இருக்கிற வடிகட்டியை வச்சு இதை நம்ம வடிச்சுக்கலாம். ஸோ வெறும் பனம்பழத்தை வாங்கி தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு அதை நல்லா புழிஞ்சு எடுத்து அதை வந்து இந்த மாதிரி வடிகட்டிக்கணும். வடிகட்டி அந்த சாறு எடுத்த அப்புறமா நம்ம வந்து இந்த கேக்கு செய்யலாம். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு கேக்குங்க, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ட்ரெடிஷ்னலாக இந்த மாதிரி ஒடிசாவில் இந்த சீசன் வரும்போது கண்டிப்பாக எல்லோரும் வீட்டில் செஞ்சு சாப்பிடுவாங்க. ஏன்னா அது உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதோட ஈஸியாகவும் செய்யலாம். ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ்னும் சொல்லலாம். அதனால் இப்போ நல்லா இந்த மாதிரி புழிஞ்சு அந்த சாறு எடுத்தது இந்த காட்டன் துணியில் ஊற்றியாச்சு. இப்போ இதை நல்லா க இந்த மாதிரி வடித்து அதை வந்து புழிஞ்சு அந்த சாறு மட்டும் எடுத்துக்கணும். ஒரு சிலர் வந்து அப்படியே யூஸ் பண்ணுவாங்க வடிக்காமல், திக்கு திக்காக இருந்தால் பரவாயில்லன்னு சொல்லி. வயசானவங்க சாப்பிட்டாங்கன்னா அந்த திக்கு திக்காக இருக்கிறது பல்லில் வந்து மாட்டிக்கும் இல்லையா, அதனால நாங்கள் வடிகட்டிட்டு அதை வந்து செய்கிறது. இப்போ இந்த மாதிரி ஒரு பெரிய கிண்ணத்தில் கிண்ணம் ஃபுல்லாக இந்த ஜூஸ் வந்து இருக்குது, பனம்பழத்தோட ஜூஸு. இப்போ இதை எடுத்து உரமாக வச்சிடலாம். இதை வந்து வடிகட்டின அப்புறமா இந்த பாத்திரத்தில் இதை வந்து புழிஞ்சு எடுத்தது இதில் வடிகட்டி எடுத்து வச்சாச்சு. இப்போ நல்லா ஒரு அரை கிலோ போல் பச்சரிசியை தண்ணியில் ஊற வச்சு அதை வந்து இப்படி நல்லா ஈரம் லைட்டாக இருக்கிற வரைக்கும் நம்ம வந்து காய வச்சு எடுத்தாச்சு. இப்போ இதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி கொண்டு வந்துடலாம் பவுடராக. இதை வந்து நீங்கள் அரிசி மாவு கூட யூஸ் பண்ணலாம் இந்த ஸ்நாக்ஸை செய்கிறதுக்கு. வீட்டில் வந்து பச்சரிசி நிலத்துலேருந்து வரதுனால அதை வந்து எடுத்து டேரெக்டாக இப்படி ஊற வச்சு செஞ்சுப்போம். பவுடர் வந்து எந்தெந்த டைமில் வேணுமோ அந்தந்த டைமில் மட்டும் அரைச்சிக்கிறது. இப்போ இந்த பவுடரு இந்த மாதிரி நமக்கு அந்த சாறு எவ்வளோ இருந்ததோ அதே அளவுக்கு இந்த பவுடர் இருக்கணும், அரிசி பவுடரு. இப்போ இந்த அரிசி மாவோட கூடவே கொஞ்சமாக தேங்காய் துருவல், கொஞ்சமாக குட்டி குட்டியாக கட் பண்ண தேங்காய், இது எல்லாத்தையும் நிறைய எடுத்து வச்சுக்கணும். அதை வந்து அது நடுவில் போட்டு ஆட் பண்ணி நம்ம சாப்பிடும்போது இந்த டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால தான் இப்போ இந்த மாதிரி சர்க்கரை இனிப்புக்கு ஏற்ற மாதிரி, பனம்பழமே நல்லா ஸ்வீட்டான ஒரு பனம்பழம்ன்றதுனால சர்க்கரை வந்து இந்த அளவுக்கு தான் எடுத்திருக்கோம்.
ஏலக்காய், மிளகு அது பவுடர் பண்ணி எடுத்து வச்சது. இப்போ இந்த சாறு அடுப்பு மேலே நம்ம ஒரு பாத்திரத்தில் இதை கரைச்சோம் இல்லைங்களா, அதே பாத்திரம் தான் வச்சுருக்கு. அதை பா சாறு ஜஸ்ட் லைட்டாக சூடு பண்ணி அதில் தேங்காய் துருவல், தேங்காய் சின்ன சின்னதாக கட் பண்ணது எல்லாத்தையும் சேர்த்துடலாம். அதோட கூடவே சர்க்கரையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். சர்க்கரை வந்து ஜஸ்ட்டு நமக்கு அதை கரைஞ்சால் போதும். இப்போ நீங்கள் எடுக்கிற சாறு வந்து ஒரு ரெண்டு கப் இருக்குது அப்படின்னா அதே அளவுக்கு நமக்கு அரிசி மாவும் இருக்கணும். ஒரு வேளை உங்ககிட்ட ஒரு கப்பு தான் சாறு இருக்குது, ஆனால் ரெண்டு கப் அரிசி மாவு ஆட் பண்ணி நிறைய செய்யணும்னு நினச்சிங்கன்னா ஒரு கப்புக்கு ஒரு கப் தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அளவு வந்து நமக்கு ஈக்குவல் குவான்டிட்டியாக இருக்கணும். இப்போ இதை நல்லா கொதிச்ச அப்புறமா இதில் ஏலக்காய் மிளகு பவுடரும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். மிளகு பவுடர் வந்து அந்த டேஸ்ட்டுக்காக ஆட் பண்ணுறதுங்க, கண்டிப்பாக ஆட் பண்ணுங்கள், டூ சூப்பராக இருக்கும். இப்போ இதே மாதிரி நம்ம வந்து இந்த களியெல்லாம் கலர்றதுக்கு அந்த மா அந்த டைமில் ஒரு ட்ரெடிஷ்னலாக வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு கொம்பு வச்சு இதை கலரிட்டு இந்த மாவு போட்டு மிக்ஸ் பண்ணணும். இதை வந்து நம்ம ஒரு கரண்டியை கூட வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி இதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட இந்த மாதிரி கொம்பு இல்லை அப்படின்னா இப்போ இதை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இப்படி நம்ம மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி ஆட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். மொத்தமாகவே ஆட் பண்ணுறதுக்குள்ளே இது நல்லா இந்த மாதிரி திக்கான ஒரு கெட்டியான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். ஃபுல்லாக இந்த மாதிரி போட்டு நல்லா ஒரு கலக்கு கலக்கணும். இதை நம்ம கரண்டியில் பண்ணும்போது ஈஸியாக இருக்குங்க. இது வந்து அடுப்பில் செய்கிறதுனால கொஞ்சம் வந்து இந்த குண்டாலாம் வச்சு செய்கிறதுனால கொஞ்சம் பார்க்குறதுக்கு அந்த மாதிரி தெரியுது, ஆனால் ஈஸியான மெத்தடு தான். இப்போ அடுப்பில் செய்கிறதுனால அடுப்பில் இருக்க அந்த நெருப்பு வந்து நல்லா கலரி விட்டுட்டு அடியில் கடாய், ஒரு பழைய கடாயில் கொஞ்சமாக அடியில் சேர்த்துட்டு தண்ணி ஜஸ்ட் லைட்டாக வந்து இப்படி தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் இதில் மேலே வந்து நல்லா ஒரு பெரிய பெரிய வாழை இலையாக ரெண்டு வச்சுக்கணும். அப்போ தான் அந்த மண் அடியில் வந்து அந்த சாம்பல் இருக்கு இல்லையா, அது வந்து உள்ளுக்குள்ளே வராமல் இருக்கும். அதுக்கப்புறமா இப்போ நம்ம மிக்ஸ் பண்ண அந்த மிக்சிங் எல்லாத்தையும் இதுக்குள்ளே அப்படியே வச்சிடணும். வாழை இலை வந்து நல்லா ஈரமாக இருக்கணும், கழுவிட்டு நம்ம வச்சதாக இருக்கணும். இப்போ இந்த எல்லாத்தையும் அதுக்குள்ளே சேர்த்து கையில் வந்து நல்லா தட்டி தட்டி ஒரு ஷேப்புக்கு கொண்டு வந்துடணும். நல்லா வந்து இப்படி இதில் வந்து ஆட் பண்ணும்போது நம்ம லைட்டாக நெய் வந்து சேர்த்துட்டு ஆட் பண்ணோம்னா இன்னும் வாசனை நெய் வந்து நல்லா ஹையாக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஃப்ளேவருக்காக நெய் ஆட் பண்ணலாம். ஃபஸ்ட்டே வந்து மிக்ஸ் பண்ணும்போதே இதில் நெய் ஆட் பண்ணிட்டதுனால இப்போ ஆட் பண்ணலை. இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையும் இதுக்குள்ளே போட்டு நல்லா தட்டிட்டு நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா தட்டு தட்டுன்னு தட்டி அதை ஒரு ஷேப்புக்கு கொண்டு வந்துடணும். பார்க்குறதுக்கு அப்படியே அந்த கடாயோட ஷேப் வந்துடும். இதை நீங்கள் வந்து வீட்டில் நம்ம கேக் செய்கிற மாதிரி செய்யணும்னு நினச்சிங்கன்னா வெறுமனா கேஸ் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு ஃபஸ்ட்டு சூடான உடனே அதில் வந்து ஒரு ஸ்டாண்ட் வச்சு ஒரு கிண்ணத்தில் நம்ம இந்த மாவை வந்து கொட்டி அதுக்கப்புறமா இப்போ நம்ம கேக் ட்ரேவோ இல்லை பேக்கிங் அந்த பண்ணுற மாதிரி ஏதாவது வச்சுருக்கிங்கன்னா அதில் ஆட் பண்ணி நீங்கள் அது மேலே வச்சுட்டு அடுப்பை வந்து லாஸ்ட்டு சிம்மில் போட்டு இதை மூடி வச்சு நல்லா ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து ஒன் ஹவர் வரைக்கும் லாஸ்ட்டு சிம்மில் வச்சு விட்டிங்கன்னா சூப்பராக வெந்துடும். அப்படி நீங்கள் வந்து ஓவன் வச்சுருக்கீங்க வீட்டிலனா நார்மலாக ஒரு ரவா கேக்கை எவ்வளோ நேரம் நீங்கள் குக் பண்ணுவீங்களோ அதே மெத்தடில் இதை பண்ணுங்கள். செம்ம சூப்பராக வெந்து வந்துடும். இப்போ நல்லா வந்து இந்த மாதிரி மூடி, இப்போது ஒரு இலையை மூடி அதுக்கு மேலே இந்த மாதிரி கோகோனட்டோட அந்த இது இருக்கு இல்லைங்களா, நமக்கு வந்து உரிச்ச அப்புறமா அந்த தூள் அது வந்து போட்டுட்டு அதை அடுப்பில் இருந்த நெருப்பு பாதி எடுத்து வச்சு, ஆக்சுவலி பாதி நெருப்பு அடுப்பில் இருக்குது, கொஞ்சமாக எடுத்து மேலே வச்சு அதுக்கு மேலே இந்த மாதிரி வச்சிட்டோம்னா இது நல்லா புகஞ்சு புகஞ்சு அந்த நெருப்பு வந்து வந்து நல்லா வந்து மேலேயும் வேகும் கீழேயும் வெந்துடும். இதை நம்ம வந்து திருப்பி போட்டு இன்னொரு தடவை வேக வைக்க வேண்டியிருக்காது. ஏன்னா மேலே வந்து நம்ம மூடி வச்சாலும் அது கரெக்டாக இருக்காது. இப்படி தான் இதை வேக வைப்பாங்க ஒடிஷாவில் ட்ரெடிஷ்னலாக. ஆனால் நம்ம கேக் செய்கிற மெத்தடில் அப்படி செய்யும்போது கண்டிப்பாக வந்து நம்ம ஜஸ்ட்டு அடி கடாயில் வச்சு நம்ம மேலே மூடி போட்டு வேக வச்சிட்டோம்னா போதும். இதுக்கு பேர் வந்து பொடோபிட்டா அப்படின்னா, போ பொடோபிட்டா அப்படின்னாலே நல்லா தீஞ்ச மாதிரி இருக்கணும். அதனால தான் இதில் ரெண்டு பக்கமும் நெருப்பு போட்டு சுட்டுறாங்க. உங்களுக்கு இதே டேஸ்ட் வேணும்னா ஃபஸ்ட்டு நாற்பத்தஞ்சு நிமிஷம் நம்ம அந்த கேக்கு வேக வச்சு மறுபடியும் திருப்பி அந்த திருப்பி வெறும் தவாவில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் நல்லா மிதமான சூடில் சிம்மில் வச்சு எடுத்தோம்னா ரெடி ஆகிடும். இது வந்து ஒடிஷாவில் அந்த டேஸ்ட்லேயே செய்யணும், அந்த பொடோபிட்டா மாதிரியே இருக்கணுன்றதுனால தான் நல்லா தீஞ்ச மாதிரி இருக்கிறதுக்காக மேலேயும் நெருப்பு போட்டு இதை வேக வச்சுது. மற்றபடி நீங்கள் மேலே சூடு பண்ண தேவையில்லை. ஜஸ்ட்டு வந்து அடியில் வந்து நெருப்பு வச்சு வேக வச்சு எடுத்தோம்னாலே இது சூப்பராக ரெடி ஆகிடும். பாருங்கள், அடுத்த நாள் காலையில் தான் இதை வந்து எடுத்தது. நைட்டில் வச்சுட்டு அவ்வளோ வந்து சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. அந்த வாழை இலையை நம்ம வெளியே இருந்து ரிமூவ் பண்ணி இப்படி எடுத்து கட் பண்ணோம்னா அப்படியே மேலே தீஞ்ச மாதிரி அடியில் தீஞ்ச மாதிரி உள்ளுக்குள்ளே செம்ம சாஃப்டாக ஒரு கேக் வந்து ரெடி ஆகிடுங்க. அவ்வளோ ஹெல்த்தியான ஒரு கேக்னு சொல்லலாம். இது வந்து ஒரு தடவை வீட்டில் செய்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி பக்கத்தில் இருக்கவங்க எல்லாருக்கும் ஒன்று ஒன்று கொடுப்போம். வீடு சைடில் தெரிஞ்சவங்களுக்கு எல்லாருக்கும். ஏன்னா பொடப்பிட்டான்றது ரொம்பவே ஸ்பெஷல். யார் செஞ்சாலும் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி சாப்பிடுவாங்க. அவ்வளோ ஈஸியான ஒரு ஹெல்த்தியான டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்வீட்னு சொல்லலாம். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் அப்படியே எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸ்லேயும் சொல்லுங்கள். இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட்டான புதுவிதமான நம்ம வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.